வணக்கம், இது Dravida Pecharangam. நான் உங்கள் புவனேஸ்வரி. அதாவது இந்த வாச்சாத்தி வழக்கு குறித்து மிக நாம கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியாவிலேயே மிக மிக ஒரு பிரபலமான வழக்கு. அதாவது அரசே வன்முறையை வந்து தூண்டி அதனால வந்து பெண்கள் 18 பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டு இது வந்து அகில இந்திய அளவுல பேசப்பட்ட வழக்கு. இது குறித்து இந்த மாதிரி ஒரு வழக்கு வடநாட்டுகளில் கூட, அதாவது கல்வி அறிவு குறைவாக இருக்கக்கூடிய பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் கூட இப்படி ஒரு வன்முறை நடந்ததாக நாம கேள்விப்பட்டதில்ல. ஆனால் இந்த ஜெயலலிதா ஆட்சி காலத்துல 91 to 96 காலத்துல தான் இந்த வாச்சாத்தி வழக்கு என்பது மிகவும் பிரபலமானது. இது வந்து தருமபுரி பக்கத்துல இந்த பிரச்சனை நடந்திருக்குது. பிரச்சனை என்னன்னாக்க, இந்த வாச்சாத்தி என்ற ஊர்ல வந்து போலீஸ்காரங்கெல்லாம் தேடி போயிருக்காங்க. அங்க வந்துட்டு சந்தன மர கட்டை வந்து கடத்ததாக அங்க போய் ஆய்வு பண்ண போயிருக்காங்க. யார் யார் போயிருக்காங்கன்னா, இது எப்ப நடந்ததுன்னா 1992 ஜூன் 20ஆம் தேதி அந்த வாச்சாத்தி என்ற ஊருக்குள்ள ஆய்வு பண்ண போயிருக்காங்க. போன இடத்துலதான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. அது குறித்து மேலும் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் குறித்து செங்கோட்டையன் இந்த வழக்குல எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்கிறாரு என்பது குறித்து கம்யூனிஸ்ட் கட்சியோட இன்றைய தலைவர் தோழர் சண்முகம் அவர்கள் சொல்றாரு. நீங்களே கேட்டு பாருங்களேன்.
அதாவது வாச்சாத்தி போராட்டம் முழுக்க முழுக்க அன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக, குறிப்பா ஜெயலலிதா அரசுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் முன்னெடுத்த ஒரு வீரியமிக்க போராட்டம் இது. அதனால அது வந்து அன்னைக்கு வந்து இந்த சம்பவமே, இப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்று ஜெயலலிதா உட்பட ஆளும் தரப்பு அது கடுமையா மறுக்க, இல்ல நடந்தது என்று நாம திரும்ப திரும்ப நாம சொல்ல, அப்படி ஒரு வாத பிரதிவாதம் என்பது நடந்துகிட்டு இருந்தது. மாநிலம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிமுகவுக்கு ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியாகவும் ஒரு ரொம்ப அம்பலப்பட்டு போன ஒரு நிகழ்வாக அது இருந்தது.
பாத்தீங்களா, இப்போ செங்கோட்டையன் இந்த வழக்குல எந்த அளவுக்கு ஈடுபட்டு இருந்தாரு, அவருடைய செல்வாக்கு, அதாவது அவருடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு சண்முகம் தோழர் சொல்லிட்டாரு. இப்போ வந்து எப்படி இந்த வழக்கு வந்து உருவானது என்ற அந்த வழக்கின் போக்கு குறித்து நம்ம பார்ப்போம். 1992ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் தேதி வந்து வாச்சாத்தி என்ற கிராமத்துக்குள்ள 155 வனத்துறையினரும் 108 காவல்துறையினரும் 6 வருவாய்த்துறையினரும் அங்க வந்து அந்த சந்தன மரங்கள்லாம் பதுக்கி வச்சிருக்கிறதாக சந்தேகப்பட்டு அதை தேடுறதுக்காக இவங்க அங்க போறாங்க. போகும்போது அங்க போன இடத்துல அங்க இருக்கிற மக்கள், அது வந்து ஒரு தலித்து மக்கள் வாழக்கூடிய, பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதி வாச்சாத்தி. அங்க வந்து போய் ஆய்வு பண்ண போன இடத்துல அங்க இருக்கிற மக்கள் மீது எல்லாம் அடி தடியடி நடத்தி அவங்கள வந்து பல்வேறு விதமாக கொடுமை பண்ணி அதுல என்னாச்சுனாக்க அங்க இருக்கிற வனத்துறை அலுவலகம் பக்கத்துல இருக்கிற அலுவலகத்துக்கு அங்க இருக்கிற பெண்கள்லாம் தூக்கிட்டு போய் அந்த அதிகாரிகள் வந்து வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அந்த வன்புணர்வு பண்ணனது 18 பெண்களும் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அதுல 34 பேர் இறந்துட்டாங்க. 28 சிறுவர்கள் வந்து காயமடைஞ்சு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கு தான் அகில இந்திய அளவுல உலுக்கும் வழக்காக இருந்தது. ஏன்னா இந்த வழக்கை செய்தது, இந்த குற்றத்தை செய்தது காவல்துறையும் வனத்துறையும் இணைந்து செஞ்சிருக்கு அப்படின்ட்டு அரசே இதை செஞ்சதுனால மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. இப்ப இவரு சண்முகம் ஐயா சொன்ன மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வந்துட்டு இப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு சட்டமன்றத்துல வந்து சாதிச்சாங்க. இது வந்து அதிமுகவுக்கே உள்ள குணம். எப்போதுமே அவங்க வந்து உண்மையை பேசவே மாட்டாங்க. இப்ப எப்படி எடப்பாடி palanisamy அந்த சாத்தான்குளம் அப்பா மகன் ஜெயராஜ், பெலிக்ஸ் ஜெயராஜ் அந்த வழக்குல இதுல வந்து அவங்க வந்து காய்ச்சல் வந்துதான் இறந்தாங்க, லாக்அப் டெத் இல்லை என்று சொல்லி பொய் சொன்னாரோ அது போலவும், அதே போல அந்த 13 பேர் துப்பாக்கி சூட்டு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு வழக்குல டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்று சொல்லி ஒரு நக்கலா சிரிச்சார் இல்லையா? அப்படிதான் இவங்க வந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இவங்க வழக்குகளை ஹேண்டில் பண்ற விதம் உண்மையை மறைச்சி நாங்க தப்பே செய்யாதீங்க, எங்க போலீஸ் காவல்துறை தப்பே செய்யல, இப்படி ஒரு சம்பவமே நடக்கல என்று சொல்லி ஜெயலலிதா அம்மையார் சட்டமன்றத்துல பேசிட்டாங்க. அப்போது இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்போ ரொம்பவும் வலுவாக வேரூன்றி இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் என்ன என்றாலே போராட்டங்கள் தான், தொழிலாளர்கள் பக்கம் நிற்பாங்க, அவங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் தான் கம்யூனிஸ்ட். அப்போ இந்த சம்பவம் நடந்த நேரத்துல அப்போதைய அங்க இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இந்த நீதி கேட்டு அவங்க வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு அதுக்குண்டான பாதிக்கப்பட்டவங்களுக்கு உறுதுணையா செயல்பட்டிருக்காங்க. இவங்க உறுதுணையா இருக்கிறாங்க என்பதற்காக தான் தோழர் சண்முகம் அவங்களையும் அவர் கூட இருந்த மற்ற தோழரையும் இவரு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, இதோ ஆக்சிடென்ட் பண்ணிட்டு விபத்து ஏற்பட்ட மாதிரி காட்டிட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு இன்னும் இந்த வழக்கெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அம்மா கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதா ஐயாவே சொன்னதை கேட்டீங்க. அப்படி இந்த வழக்கு வந்துட்டு இப்ப நம்ம முதல்வர் வந்து சொன்னாரு, மன்னிச்சுக்கிறங்கம்மா, அஜித்குமார் வழக்குல தவறு நடந்துருச்சு, இனிமே இது இந்த மாதிரி நடக்கவே கூடாத சம்பவம், யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, மன்னிச்சுக்கங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரியான ஒரு பெருந்தன்மையா தப்புக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு மன்னிப்பு கேட்கிற அந்த குணம் அதிமுகவுல இல்லவே இல்லை. அவங்க வந்துட்டு யார் மேலேயாவது பழிய போட்டுட்டு அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு போறதுதான் அதிமுக குணம். உண்மைக்கு புறம்பாக பொய் பேசிட்டு இருக்கக்கூடியவர்கள் தான். அது இந்த வாச்சாத்தி வழக்குலயும் அதுதான் நடந்தது. அப்படி நடக்கும்போது தான் செங்கோட்டையனுடைய உண்மையான முகம். செங்கோட்டையன் எப்படிப்பட்டவர்னா, ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினதுல தான் ஊழல் பண்ணாங்களா என்று பார்த்தா டிக்கெட்ல படங்களுக்கு பிளாக்ல டிக்கெட் வித்து 200 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வித்து ஊழல் பண்றாரு இல்லையா, கருப்பு பணமாக்குனார் இல்லையா, அந்த மாதிரி படங்களுக்கு பிளாக்ல டிக்கெட் வித்து கேள்விப்பட்டிருக்கோம். லாட்டரி டிக்கெட்டு பிளாக்ல வித்து மார்டின், அது ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் அவரு பிளாக்ல வித்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பஸ்ல பிளாக்ல டிக்கெட் வித்து இவர் தான் முத முதல்ல நம்ம வந்து கேள்விப்படுறது. பஸ்ல பிளாக்ல டிக்கெட் வித்து புகழ் பெற்றவர் தான் இந்த செங்கோட்டையன். இந்த செங்கோட்டையனை பத்தி அதாவது 91 to 96 ஆட்சி காலம் வரைக்கும் அரசு ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க, அரசு போக்குவரத்து கழகம்னு, அதை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த டிக்கெட் இல்லாம இவர் தனியா அடிச்சு மக்கள்கிட்ட கொடுத்து அந்த பணத்தை வாங்கி அரசு கஜானாக்கு கட்டாம இவரே அந்த பணத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டாரு. அதுதான் வந்து பிளாக்ல டிக்கெட் வித்த ஊழல் முறைகேடு. அதுவும் அன்றைய நாளேடுகள்லாம் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டது, அதெல்லாம் ஆதாரங்களோட வெளியிடப்பட்டது. இப்படிப்பட்டவரை பத்தி தான் பெலிக்ஸ் வந்து சான்றிதழ் கொடுத்துட்டு இருக்காரு. பல படங்கள்ல பார்த்திருக்கோம், பண்ணையாருங்கெல்லாம் எப்படி அடிமைப்படுத்துவாங்க, எப்படி அந்த ஆணாதிக்க சிந்தனையோடு இருப்பாங்க, ஆணவ சிந்தனையோடு இருப்பாங்க, சாதிய ஆதிக்க சிந்தனையோட இருப்பாங்க என்பது. அந்த மாதிரியான நபர் தான் இந்த செங்கோட்டையன். அவருக்கு தான் இந்த பெலிக்ஸ் ஜெயராஜன் சரி முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான நபர் இந்த ரங்கராஜ் பாண்டே, அவரையும் காட்டுறேன் பாருங்க. அவர் யாருன்னு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அவர் வந்துட்டு modi யோட அனுதாபி, பிஜேபியோட விசுவாசி. அவர் எப்பயுமே பிஜேபிக்கு தான் ஆதரவாக பேசுவாரு. திராவிட இயக்க எதிர்ப்பாளர் பாண்டே யாருன்னு தெரியும். அவரும் வந்துட்டு என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக பேசி வந்தவர் தான், பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவாக பேசி வந்தவர் தான். இன்னைக்கு திடீர்னு செங்கோட்டையனை புகழ்ந்து, இவங்கெல்லாம் புகழ்ந்து பேசும்போதே தெரிஞ்சிருக்கணும் செங்கோட்டையன் யாரால அனுப்பப்பட்டாரு, எதுக்காக தவெகவுல போய் சேர்க்கப்பட்டாங்க என்பது இதை இவங்கெல்லாம் புகழ்ந்து பேசும்போதே நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட செங்கோட்டையன் தான் இந்த வாச்சாத்தி வழக்குல பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த குற்றம் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு எத்தனை பேத்துக்கு தண்டனை, இதுல வந்துட்டு 269 பேர் இந்த வழக்குல இருந்திருக்காங்க. இந்த 69 பேர்ல பலர் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனவங்களை தவிர மீதி உயிரோட இருந்தவங்க 215 பேரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. வனத்துறையினர் 17 பேர் மீதும் குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட வழக்கில் சம்பந்தப்பட்டவர் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லவர், ஊழலே செய்யாதவர், அப்பழுக்கற்றவர், ரொம்ப மனிதநேயம் உள்ளவர் என்று இந்த பிஜேபி வாயினுங்க செங்கோட்டையனை வந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த வாச்சாத்தி வழக்கு எவ்வளவு ஒரு கொடூரமான வழக்கு, இந்த அதிமுக காரங்க எவ்வளவு கொடூரமானவங்க என்பதற்கு உதாரணம் தான் வாச்சாத்தி வழக்கு. செங்கோட்டையனும் அப்படிப்பட்ட நபர் தான். இன்னைக்கு வந்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்ராணி மாதிரி நடந்துக்கிட்டு நான் 50 வருஷம் இந்த கட்சிக்காக உழைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் போட்டு இருக்கிறாரு. இவங்க எல்லாருமே பிஜேபியோட அம்புகளாகத்தான் செயல்பட்டு இருக்காங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு போறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.